ஹாய் சொந்தங்களே, என் பட்டு பிள்ளைங்களே, செல்ல பிள்ளைங்களே, அழகு பிள்ளைங்களே, ஆசை பிள்ளைங்களே, யூடியூப் கோடான கோடி சொந்தங்களே, என்னை விரும்பி சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை என் வீடியோவெல்லாம் பார்க்குற என் பட்டு பிள்ளைங்களா, கோடான கோடி யூடியூப் சொந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் எங்கே இருக்கேன்னு சொன்னால், நம்ம ஐயர் பங்களா பஸ் ஏறத்துக்கு வந்தேன். வந்தால் அந்த இடத்துல இறங்கிட்டு ஒரு சோழியாக வந்தேன். சொல்கிறேன் சரிங்களா? எல்லா பேரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் என்ன சொல்கிற வந்தேன்னா, நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. என்னைய எந்தெந்த ஊரில் இருந்தெல்லாம் என் வீடியோ பார்க்குறீங்க, நிறையா ஊர்லேருந்து வந்து பார்க்குறீங்க. அப்புறமேட்டுக்கு வந்து எனக்கு யாரும் சண்டையெல்லாம் கிடையாது. எல்லா பேருமே என் பேரன் பிள்ளைங்க, என் மக மகன், பேத்தி பேரன், இந்த மாதிரி நிறையா சொந்தங்கள் யூடியூப்புக்கு வந்த பிறகு தான் கிடச்சிருக்கு. அதனால் யாரும் யாரும் என் வீடியோவை பார்த்துட்டு தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நான் ஏதோ ஒன்று பேசி வியூவர்ஸ்க்காண்டி நான் ஏதோ ஒன்று பேசி நான் வீடியோ போடுவேன், சரிங்களா? அதெல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்க, கண்டுக்கிறாதீங்க. அதுக்கப்புறம் வந்து நான் சொல்கிறேன், காற்றடிக்குது, மழை வருது. இந்த ஐயர் பங்களா ரோட்டில் இந்த கண்ணாடிக்குள்ளே தூசி போகுது, சரிங்களா? இப்படிலாம் இருக்குப்பா. யூடியூப்பில் வந்து சம்பளம் வருது உண்மைதான். யூடியூப் ஒரு வருமானம் தரும் இடம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. அது வந்து எப்படி தான் ஒரே ஆளுகளுக்கு ஒ ஒரு ரவுண்டில், நம்ம மதுரைக்குள்ளே சொல்கிறேன், நமக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், அவங்களுக்கு மட்டும் நிறையா வியூவர்ஸ் போகுது, எப்படின்றே தெரியலை. ஆனால் என்னுடைய எனக்கு வந்து இவர் என்னது என்ன என்னது இதுக்கு வேலைக்கு என்னமோ வைப்பாங்களே, ஆமாம், அதுக்கு சேனலை பார்க்குறதுக்கு, ஐயோ எனக்கு வந்து மெமரி லாஸு. அது வைக்கிறதுல பார்த்தா எனக்கு சம்பளமே வரமாட்டுது. நான் எப்படி கொடுக்குறது, என்ன பண்ணுறது? கொஞ்சம் மனசுக்குள்ளே இது சங்கடமாக தான் இருக்குது. ஏன்னா கஷ்டப்பட்டு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு சப்ஸ்கிரைபர் வாங்கி, மானிடேஷன் வாங்கி, வியூவர்ஸ் வாங்கி ஏதோ ஒரு சேனலாக உக்காந்துருக்குறேன். அதனால் வந்து யாரை நம்பி கொடுக்குறது, என்ன பண்ணுறது? ஏன்னா நம்ம கொடுத்து அவங்க வந்து நமக்கு வேலை பார்த்து ஃபில்ட்ரு போட்டு நல்லா வீடியோவை திருத்தங்கள்லாம் பண்ணி உள்ளே என்னென்ன ப்ராப்ளம், நம்ம யூடியூப்பில் என்னென்ன ப்ராப்ளம், அது எல்லாமே நம்ம செல்லுக்குள்ளே என்னென்ன பண்ணுறோமோ அதை அப்புறம் அவங்க பண்ணி எடுத்து கொடுத்துருவாங்களாம். இருந்தாலும் என்ன சொல்கிறது, நமக்கு சப்போர்ட்டராக வந்து கூட நின்று வீடியோ போடுறதுக்கோ, ஏய் இவங்க வந்து அவங்களோட ஆளுப்பா, ஏய் இவங்க வந்து அவங்க சொந்தக்காரங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நாள் ஆணி வேர் வேணும். இப்போ லைவுக்குள்ளே வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, அது வேறு. இப்போ என் கூட வீடியோ போடுறதுக்கு ஒரு ஒருத்தவங்க தரமானவங்களா, ஒரு இந்த அம்மாவை தொட்டா கெட்டமுடா, அந்த அவங்க இருக்காங்க, இந்த இவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் ஒரு சப்போர்ட்டர் வேணும்ல. அந்த மாதிரி இல்லை. நான் மட்டும் தனியாக தான் போராடி என் சேனலை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். வேறு எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. சப்போர்ட்னா எல்லா விதத்துலேயுமே சப்போர்ட் இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து ஒரு சேனலுக்கு வந்து நெட்டுக்க கா போகுது. அவங்க பூரா வேலைக்கு சே சேனலை பார்க்குறதுக்கு ஆள் வச்சுருக்குறாங்க. ஐயோ, இந்த நேரத்தில் எனக்கு அந்த பேர் தெரிய மாட்டேங்குது பாரு சொல்கிறதுக்கு, வேலை இந்த யூடியூப் சேனலை பார்க்குறதுக்கு என்னான்ட்டு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறேன், என்னடி ஐயர் பங்களாக்கு எதுக்குடி வந்த சொல்லுடின்னு கேட்குறீங்களா? இருங்க சொல்கிறேன், கடைசியில் சொல்கிறேன், முக்கியமானது இருக்குது, பார்த்துக்கிட்டே வாங்க. ரொம்ப ரொம்ப இம்பா இம்பார்ட்டனான ஒரு பிளாக்கு கடைசியில் வந்து பாருங்கள், அப்போ தான் தெரியும் முடிவு என்னான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பயமாக இருக்குப்பா என் சேனலை கொடுக்க. இப்போ என் சேனலை வந்து இது நல்லா திருத்தம் எல்லாம் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி என் வீடியோவை சரியான இதில் எழுதி கிழுதி போட்டு தம்ப்ளைன்லாம் மேலே வச்சு இது பண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு சம்பளம் வந்துடும். இருந்தாலும் நமக்குன்னு ஒரு சப்போர்ட்டாக ஒரு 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 நொட்டாங்காய் இருக்குன்னா ஒரு சோத்தாங்காயா கூட இருக்கணும்ல ஒருத்தவங்க. அந்த மாதிரி வீடியோவை கூட போடுறவங்க யாருமே இல்லை. அதனால் கொஞ்சம் மனசுக்குள்ளே பயமாக தான் இருக்குது. இல்லாட்டி நான் என் சேனலை கொடுத்துருவேன், கொடுத்து என் சேனலை வேலை பார்க்க சொல்லிடுவேன். என்ன என்ன எனக்கு சம்பளம் மாதம் மாதம் நமக்கு சம்பளம் வர்றதில் ஏதோ கம்மியாக கொஞ்சம் கொடுக்கணுமா, கொடுக்கலாம். இருந்தாலும் மனசுக்கு இதாக இருக்குப்பா, அது தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறேன், நம்ம இந்த நேரத்தில் நினைக்க வேண்டிய நினைக்க வேண்டணும் நினைக்கணும் இந்த நேரத்தில் தான் நினைக்கணும். என்னமோ குப்பையாக கடந்த என்னைய கோபுரத்தில் தூக்கி நீங்கள் எல்லா பேரும் ஒரு ஒரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு அவ்வளோ ஒரு சப்போர்ட்டாக இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒரு சப்ஸ்கிரைபராக வரீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, உதவி பண்ணுறீங்க. இனிமேல் மணின்ற வார்த்தையை இதில் சொல்லக்கூடாது. சொன்னோம்னா அது வேறு மாதிரி போகுது. சப்போர்ட்டு சப்போர்ட் பண்ணுறீங்க, அந்த விதத்தில் உங்களை யாரையுமே அடிச்சுக்கிற முடியாது. ஓ யூடியூப்பில் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா சும்மா எல்லாருக்கும் தூக்கி தூக்கி கொடுத்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் யாருக்கு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது, செய்யணும் செய்யக்கூடாது, சரிங்களா? அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நம்ம ஆர்டிஎக்ஸ் தங்க இருக்காங்கல்ல, ஆர்டிஎக்ஸ் திருவண்ணாமலை அசுரப்பலி அவர் வந்து நமக்கு தராசு படிக்கல் இதெல்லாம் வாங்கி கொடுத்து வியாபாரம் பாருங்க ஐயான்னு சொல்லிட்டு அது மட்டும் வாங்கி கொடுக்கல, வெள்ளைப்பூடு கருவாடு வாங்குறதுக்கு காசு கேட்க கேட்க எனக்கு கொடுத்தாரு. நான் எல்லாமே முதல் போட்டு வியாபாரம் பார்த்தேன், எல்லாமே வாங்கினேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks தம்பி. அதுக்கப்புறம் வந்து நமக்கு சூப்பர் ஸ்டார் போடுறவங்க, நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க, வெளியே இருந்து சப்போர்ட் பண்ணுறவங்க, ஜிபி பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்றைக்குமே மறக்க மாட்டேன். எனக்கு செத்தாலும் உங்களையெல்லாம் மறக்க மாட்டேன். ஒரு ரூபா உங்கள் காசு நான் சாப்பிட்ருந்தாலும் மறக்கவே மாட்டேன். அது சத்தியம், இது என்றைக்குமே மறக்க மாட்டேன். ஏன் லிங்க்கு போகலை, உங்களையும் குத்தம் சொல்ல முடியாது, என்னையும் குத்தம் சொல்ல முடியாது. லிங்க்கு போனால் நீங்கள் வந்துடுவீங்க. ஆனால் நான் வாட்ஸ்அப்பில் லிங்க்கு அனுப்பிச்சி விட்றேன், வரமாட்டுறாங்க. பரவாயில்ல, ஏன் எதுக்கு என்னான்னு தெரியலை, சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், நம்ம இப்போ ஐயர் பங்களால பெரிய மழை வருது பாருங்கள், சுற்றி பாருங்கள், மழை வருது. நான் உட்காந்துருக்கேன்ப்பா, ஐயர் பங்களா டிராஃபிக்கு கிட்ட உட்காந்துருக்கேன், சரிங்களா? நான் கோரிப்பாளையம் போகலான்ட்டு வந்தேன். வந்துட்டு எனக்குள்ளே சரி அப்படியே போய் முத்தூட்டுக்கு போயிட்டு போவோன்ட்டு வந்தேன். ஆனால் இங்கே வந்து மழை வருதுன்னு உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு ஏன் இருக்கேன், ஒரு ஓரமாக உட்காந்துட்டேன். மழை வருது, சாலையோர வியாபாரங்கள்லாம் ரொம்ப கஷ்டம், வியாபாரத்துக்கெலாம் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். மழை வந்துருச்சுன்னா எங்கேயும் போக முடியாதுப்பா. அதனால் நம்ம பாட்டுக்கு ஏதாவது விளாக் போட்டுக்கிட்டு, வீடியோ போட்டுக்கிட்டு, ஆட்டம் போட்டுக்கிட்டு, பாட்டம் போட்டுக்கிட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா யூடியூப்பில் ஏதோ அஞ்சு பைசா பத்து பைசா இந்த மாதிரி வருது. அதை அப்படியே ஏற்றிக்கிற வேண்டியதே, வேறு என்ன செய்ய. எனக்கு வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு டாலர் வந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க டாலர் வருது. அப்போ ரெண்டு வாரத்தில் எத்தனை வீடியோ போடுறேன் நான், எத்தனை வீடியோ தெரியுமா போடுறேன்? ரெண்டு வாரத்துக்கு ஒரு டாலர் எனக்கு சம்பளமாக வருதுன்னா சூப்பர் சாட்டியம் போடுற பிள்ளைகள் தான், அதனால தான் வருது. யூடியூப்பில் என்னமோ ரெண்டு வாரத்துக்கு ஒரு டாலர் வரும். சரிங்கப்பா, என் வீடியோ முழுசாக பாருங்கள்.